கந்தாச்சரணம்ரவண பவகுசரணம் குருகாச்சரணம் குரு பராசரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவேருலாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே அன்புருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில்